Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா manapparai மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு. எந்த வாரமும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தான் manapparai மாட்டு சந்தை இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மாடு வந்திருக்கு. நானும் நாலஞ்சு வாரம் வந்து தொடர்ந்து மாட்டு சந்தைக்கு வந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் போன வாரம் கூட வந்திருந்தேன், எந்த அளவுக்கு மாடு வரல. ஆனால் இந்த வாரம் வந்துட்டு எந்த வாரம் இல்லாமல் அதிகமாக மாடு வந்திருக்கு. அந்த சைடெலாம் போய் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ மாடு வந்திருக்கு அப்படின்ட்டு. எல்லாமே நல்லா பெரிய பெரிய மாடாக வந்திருக்கு. அந்த சைடு இருந்து சந்தைக்குள்ளே உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா வரவே முடியலை, அந்தளவுக்கு க்ரௌடு. ஏதோ இந்த இடத்துல தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, அந்த சைடெலாம் உள்ளே போகவே முடியலை. பாருங்கள் அங்கே நிற்கிது பாருங்கள் kannukutty. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. வியாபாரி தான் வாங்கியிருக்கிறாங்க, வாங்கி கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த சைடெலாம் ஃபுல்லாக பாருங்கள், பால் மாடெலாம் நிறையா வாங்கி கட்டி வச்சுருக்கிறாங்க. இங்கே நிற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வியாபாரி, இவங்க தான் அதை வாங்கி கட்டி வச்சுருக்கிறாங்க. manapparai மாட்டு சந்தை வந்து புதன்கிழமை தான் நடக்கும். புதன்கிழமை தான் மாட்டு சந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் புதன்கிழமை மாட்டு சந்தைக்கு செவ்வாய்க்கிழமையே பாதி மாட்டு சந்தை முடிஞ்சிரும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை தான் அந்தளவுக்கு மாடுகள் எல்லாமே அதிகமாக வரவு வரும். அதனால் செவ்வாய்க்கிழமை தான் அதிக மாடு வந்துட்டு வியாபாரம் முடிகிறது. புதன்கிழமை வந்துட்டு காலையில் கொஞ்சம் மாடு தான் வரும். அது பால் மாடு, வீட்டுக்கு வளர்க்குற மாடு, இந்த மாதிரி மாடு தான் புதன்கிழமை கொண்டு வருவாங்க. செவ்வாய்க்கிழமை எல்லா மாடுமே கொண்டு வந்துடுவாங்க. செவ்வாய்க்கிழமையே பாதி வியாபாரம் முடிஞ்சு போயிடும். இங்கே வண்டியில் ஏற்றிட்டு போகிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசி ரேட்டு பேசி ஏற்றிட்டு போகிறாங்க. ரிட்டர்ன் போகுது, வந்துட்டு ரிட்டனே போயிடுச்சு, வியாபாரம் முடிஞ்சு. பாருங்கள், வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கேட் காசு வந்து இரநூறுவா இங்கே கொடுக்கணும். சரி வாங்க உள்ளே போய் சந்தையில் பார்க்கலாம் என்னென்ன மாடெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐயா வந்து மாடு ரேட்டு பேசுகிறதுக்காக வாங்கி நடையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நடக்க விட்டு பார்க்குறாங்க, கால் நடையெல்லாம் நல்லா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்கு ரேட்டு பேசுகிறாங்க. எவ்வளோ பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வளர்க்குற மாதிரி இல்லாட்டி வேறு கை மாற்றி விட்ற மாதிரி இந்த மாதிரிலாம் மாடு வாங்கினாங்கன்னா அந்த சுழி பொருத்தம் அந்த மாதிரி எல்லாமே பார்ப்பாங்க, பார்த்து தான் வாங்குவாங்க. இல்லாட்டி ரேட்டு அதிலே உடச்சி தான் பேசி வாங்குவாங்க. வாங்குறவங்க முப்பத்தி அஞ்சு வரையும் கேட்குறாங்க. அவங்க மாட்டுக்காரர் வந்து செட் ஆகாதுன்ட்டு ரிட்டன் வாங்கிட்டாரு.
அதனால நான் சத்தியமானவே எட்டு ரூபாய்க்கு வாங்க முடியும். நம்பு போல அதான் அர்த்தம் பண்ணேன். எல்லாத்துக்கும் போயிட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்றது? கேட்டார், அதுக்காண்டி இல்லைன்னு சொல்ல, இல்ல அதுக்காண்டி இல்லைன்னு சொல்ல. என்ன அப்புறம் திரும்ப போல
இந்த kannukutty பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறுக்கு தான் வாங்கினது. ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுங்க, எட்டாயிரமா கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ போலா இருந்தா எதுக்குறேன்? இப்ப யாரும் தெரியாதாளா?
இந்த கன்னுக்குட்டிக்கு ஃபைனலாக ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கு பேசி முடிச்சிட்டாங்க. எட்டாயிரங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கன்னுக்குட்டிக்கு பரவாயில்ல தான், நல்ல ரேட்டு தான்.
இந்த பத்தாயிரம் ரூபா வந்து ஒரு ஆள்கிட்ட.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு பேசி முடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு வளர்க்குறதுக்காக கயிறு மாற்றிட்டாங்க பாருங்கள். பால் மாட்டுக்காக வாங்கியிருக்கிறாங்க. மாடும் கன்றுக்குட்டியும் சேர்த்து தான் வாங்கியிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், kannukutty கொம்பு சீவி விட்டுருக்குறாங்க பாருங்கள். நம்ம manapparai மாட்டு சந்தையில் வந்தீங்கனாலே அந்த மாட்டு கொம்பு சீவுறது இதெல்லாம் எல்லாமே அங்கே ஆள் இருப்பாங்க ரெகுலராகவே. ஆனால் சீவி விட்டுருக்குறாங்க பாருங்கள். இந்த மாட்டுக்கு வளைஞ்சிருக்கிற கொம்பு, அப்புறம் அந்த உடஞ்சி போன கொம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி சரி பண்ணி விடுவாங்க. இந்த சோளத்தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க. ஒரு கட்டு வந்து ஒரு கைக்கு தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து முப்பது ரூபா. ஏன்னா சந்தைக்கு மாட்டை கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தீனி போட முடியாது அதுக்கு. அதனால் அங்கே நான் வந்த இடத்துல அப்போதைக்கு இதை தற்சமயத்துக்காக வாங்கி போட்டுக்கிறதுக்காக இதை வாங்கிக்கலாம். இங்கே நம்ம முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா அந்த kannukutty. அந்த kannukutty பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப சோர்ந்து போய் தான் இருக்குது. அந்த கன்னுக்குட்டியை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க நியூஸ்லேருந்து வந்திருக்காங்களா இல்லை யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களான்னு தெரில. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. manapparai மாட்டு சந்தை இதை ஃபுல்லாக கேமரா வச்சு கவர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எல்லாத்துக்கிட்டையும். அந்த அண்ணன் பிடிச்சிருக்கிறாங்க பாருங்கள் அந்த ரெண்டு kannukutty. அந்த ரெண்டு கன்னுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஜோடியாக தான் சொல்லியிருக்கிறாங்க அறுபத்தஞ்சாயிரம் ரேட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நல்லா திடமாக வலுவாக தான் இருக்குது எல்லாமே. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா இறக்கிறதுக்காக உள்ளே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த லாஸ்ட்டில் கொண்டு போய் அங்கே இறக்குவாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையோட மெயினான ஏரியாவில் தான் இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தையோட நடுப்பகுதி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு விதமான மாடு வச்சுருப்பாங்க. இந்த சைடு வச்சுருக்கிறது பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பால் மாடு எருமை மாடு தான் சைடு நிற்கும். அப்புறம் கிழக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு, இந்த வண்டி மாடு இதெல்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. சந்தையோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா kannukutty எல்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதே சந்தையோட மேற்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக jallikattu kaalai, அந்த வெட்டுக்கு போகிற மாடு, அறுவைக்கு போகிற மாடு, இந்த மாதிரி மாடாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாடாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. நமக்கு எந்த மாடு வேணுமோ அந்த சைடு போய் பார்த்துக்கலாம். அங்கே நாங்கள் முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா, செவலை மாடு ஒன்று நிற்கிது பாருங்கள். ஹைட்டாக ரெண்டு மாடு, செவலை மாடு ஒன்று, வெள்ளை மாடு ஒன்று. அங்கே செம்ம ஹைட்டுங்க, என்னையோட ஹைட்டாக இருக்குது. ஒரு ஆள் ஹைட்டோட செம்ம ஹைட்டில் இருக்குது. அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா, ஒரு மாடு மட்டுமே ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க. இங்கே கட்டி வச்சிருக்கிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசி முடிஞ்சு எல்லாம் அங்கே வேறு ஏற்றுறதுக்காக வியாபாரி கொண்டாந்து வாங்கி கட்டி வச்சுருக்கிறாங்க. அங்கெல்லாம் நிற்கிது பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ மாடு நிற்கிது பாருங்கள். அந்த மாடெல்லாம் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி மாடு தான் எல்லாமே. நல்லா பெரிய பெரிய மாடாக இருக்குது. அங்கே பாருங்கள், பெரிய லாரியில் கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதான் கொண்டாந்து இறக்கிட்டு திரும்ப ரேட்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னா அப்படியே ஏற்றிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த லாரியெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டேட்லேருந்து தான் வருது, லோக்கல்லாம் இல்லை.
எங்கள் அண்ணன் பிடிச்சி நிற்கிறாங்க பாருங்கள் vandi maadu, அவங்களோட ஹைட்டில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். அந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஜோடி. நம்ம ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டரை நெருக்கி வாங்கலாம். மாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, சரியான மாடு, செம்ம ஹைட்டு பாருங்கள். அந்த அண்ணன் நிற்கிறாங்க பாருங்கள், அவங்களோட செம்ம ஹைட்டில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாடு இங்கே நிறையா வந்துருக்குது இப்போ இன்றைக்கி. எல்லாம் ஜோடி ஜோடியாக தான் வச்சுருக்குறாங்க ஒவ்வொரு மாடும். எனக்கே பாருங்கள், பக்கத்தில் நின்று பார்க்கறதுக்கு என்னையோட இது ஹைட்டில் இருக்குது. அது நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. ஆனால் பார்க்குறதுக்கு தான் உருவம் பெருசாக இருக்குது, ஆனால் குழந்த மாதிரி இருக்குது மாடு பார்க்குறதுக்கு. நம்மளாம் பக்கத்தில் போய் நின்று தடவி கொடுத்தா அது பாட்டில் ரொம்ப சாதுவாக இருக்குது. அங்கிட்டு நிற்கிது பாருங்கள், அங்கே ரெண்டு மாட்டுக்கு ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அது மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஹைட்டில் தான் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் ஜோடி ஜோடியாக நிறையா மாடு நிற்கிது. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடு தான் வச்சுருக்கிறாங்க, நிறையா மாடு நின்றுட்டு இருக்குது. வாங்க நம்ம அப்படியே அடுத்த சைடு போகலாம், அடுத்து என்ன மாடு வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே உள்ளே கட்டி போட்டு வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசி வாங்கி எல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க. மாடு இப்போலாம் இங்கே கம்மியாக தான் கட்டி வச்சுருக்கிறாங்க. போக போக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இடமே ஃபுல்லாயிரும், அந்தளவுக்கு கொண்டாந்து கட்டி வச்சுருவாங்க. வியாபாரி வந்து உள்ளே அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. வியாபாரம் பேசி பேசி வியாபாரம் முடிஞ்சதெல்லாம் கொண்டாந்து இங்கே கட்டி வச்சுருவாங்க, அடுத்தது வேறு சைடு ஏற்றுறதுக்காக. இங்கே ஒரு வெள்ளை மரமாடு ஒன்று நிற்கிது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அடுத்து ஜோடியாக நிற்கிது பாருங்கள். எல்லாம் ஒரே சைஸு ஒரே மாதிரி மாடு நிற்கிது பாருங்கள். கொம்பெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி நீளமான கொம்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே ஒரே கயிற்றுல கட்டி வச்சுருக்கிறாங்க நெட்டுக்கும் அப்படியே ஜோடியாக. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அப்படி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜோடியாக மொத்தமாக வாங்கினாலும் சரி, இல்லை தனியாக வாங்குறாலும் சரி, தனியாக வாங்குறதுனா அங்கிட்டு தனியாக பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி மாடு தான். இந்த சைடு இங்கிட்டு இருக்கிற மாடு மட்டும் ஜோடியாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மாட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தாண்டுது, ஒன்றே கால் நெருக்கி சொல்கிறாங்க ரேட்டு. ஏன்னா வாங்கினதே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஒரு லட்சத்தி ஏழாயிரம்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா manapparai மாட்டு சந்தையில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மாடுங்க. பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது, அந்தளவுக்கு ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க. அதான் ஒரு லட்சம் தான் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தான் சொல்கிறாங்க. மாடு ரேட்டு அதிகம்னு சொல்கிறத விட மாடு வந்திருக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு தான் வந்திருக்கு. நிறையா மாடு வந்திருக்கு. ஒரு லட்சம்னா என்ன ஆச்சு பாருங்கள், ஒரு பத்து மாடு ஆச்சுனாலே பத்து லட்சம் தாண்டுதுங்க. நிற்கிது பாருங்கள் வரிசை அந்த மாடெல்லாம். எங்கள் அண்ணன் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் துண்டு போட்டு. இந்த மாட்டுக்கு வந்து முப்பது ரூபா சொல்கிறாங்க. முப்பதுக்கு கூட கேட்குறாங்க. முப்பதுனா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முப்பதுனா செட் ஆகாது, நான் திரும்ப பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த மாடு முப்பது ரூபாய்க்கு அவங்க கொடுக்கல, முப்பது ரூபாய்க்கு இவங்க கேட்குறாங்க, ரேட்டை உடச்சி கேட்குறாங்க, முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே நார்மல் மாடே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு சொல்கிறாங்க. இந்த மாடை எப்படி முப்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
போயிட்டு வாங்க, அது ஆகாது வாங்க. மாடு
Erumai maadu பார்த்தீங்கன்னா இந்த வாரம் manapparai சந்தையில் அதிகமாக வரலை, ரொம்பவே கம்மியாக தான் வந்திருக்குது. ஏன்னா போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அதிக erumai maadu கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், சின்னதாக நாலஞ்சு kannukutty ஒரு ரெண்டு மாடு இந்த மாதிரி தான் நிற்கிது. மற்ற சைடு ஃபுல்லாக எல்லாம் பால் மாடு பசு மாடு இது மாதிரி தான் நின்றுட்டு இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இன்னும் வியாபாரம் ஃபுல்லாக ஆகலை. இன்னும் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடமே ஃபுல்லாக அவ்வளோ மாடு கட்டி வச்சுருப்பாங்க. எவ்வளோ கயிறு ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் இடங்கிட்டு. இனிமேல் தான் ஒன்று ஒன்றா பேசி கொண்டாந்து கட்டுவாங்க. வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்குதுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் ஓவர் வெயில், உள்ளே நிற்கவே முடியலை. அதுவும் புழுதியாக வேறு அடிக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உள்ளே நிற்கவே முடியலை, அவ்வளோ வெயில் அடிக்குது. இன்னும் மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அடிக்க போதோ. இங்கே கட்டியிருக்கிற பால் மாடெலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது, அந்த முப்பது டு நாற்பதுக்குள்ளே தான் இருக்குது. அதில் தான் ஆயிரம் ரெண்டாயிரம் கூட குறைச்சி அப்படி இருக்கும் பாருங்கள். எல்லாமே பால் மாடு இதுதான். இந்த சைடு உள்ளே பாருங்கன்னா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது பாருங்கள். வியாபாரம் பேசி முடிச்சுட்டு வியாபாரம் முடிஞ்ச மாடை உள்ளே கொண்டாந்து இங்கே கட்டிடுவாங்க. இங்கே ஒரு jallikattu kaalai ஒன்று தனியாக கட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள் வண்டியில். கொம்பு பாருங்கள், பரட்டை கொம்பு நல்லா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா செவலை செவலையும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி மரமாடு நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. எவ்வளோ ரேட்டு பேசுனாங்கன்னு தெரியலை, யாருன்னு தெரியல. ஆள் யாருன்னு தெரிஞ்சால் கேட்கலாம் ரேட் எவ்வளோன்னு. ஆள் யாருமே இல்லை பக்கத்தில். இங்கிட்ட jallikattu kaalai நிற்கிது பாருங்கள். வெள்ளை ஒன்று கருப்பு ஒன்று ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள் jallikattu kaalai தான் நிற்கிது பாருங்கள். நாலஞ்சு மாடு பாருங்கள், கருப்பு மாடு ஒரே ஒரே கலரில் நிற்கிது பாருங்கள். இன்னும் அங்கே நிற்கிது பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் அங்கே ரெண்டு மாடு நிற்கிது jallikattu kaalai. இந்த சைடு அதிகமாக jallikattu kaalai நிறையா வந்திருக்கு. ஆனால் என்ன, jallikattu kaalai வந்துட்டு சில பேர் தான் வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க, சில பேர் காளைக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த மற்ற வயசான மாடு இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கறிக்கு வெட்டுக்கு இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த சைடு சும்மா தாங்க இங்கிட்டு நடந்து வந்தேன். நடந்து வரதே பார்த்தீங்கன்னா இந்த வழியில் நடந்து வரதே பார்த்தீங்கன்னா இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உருமுது பார்த்தீங்கன்னா முட்டுறதுக்கு அப்படி பாயுது. செம்ம இதாக இருக்குது, சுட்டாப்பாக இருக்குது. பாருங்க எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா பயங்கரமாக தான் இருக்குது மாடெல்லாம். ரேட்டு தான் என்னன்னு தெரியலை. ஆள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா கேட்கலாம் அவங்கள்ட்ட எவ்வளோ ரேட்டுன்னு. ஆள் யாரும் பக்கத்தில் இல்லை, வாங்கி வச்சு கட்டி போட்டு அங்கிட்டு போயிட்டாங்க போல். ஆள் இங்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறதே பாருங்கள், அப்படியே முட்டுறதுக்கு வருது பாருங்கள். அந்த கயித்தை அவ்வளோ தூரம் கட்டி வச்சு மூக்கணாங்கயிறு போட்டு கட்டி வச்சுமே அந்த அளவுக்கு இருக்குது அந்த மாடு. இங்கே ஃபஸ்ட்டாக நிற்கிற மாடு தான் நல்லா செம்மையாக இருக்குது. அந்த சைடு ரோட்டில் கார் போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து Trichy to Dindigul bypass road. அந்த பைபாஸ் ரோட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா அந்த manapparai மாட்டு சந்தை நடக்குது. நம்ம manapparai டவுனுக்குள்ளே இவ்வளோ பெரிய இடம் இருக்கிறதுங்கிறது பரவாயில்ல. ஏன்னா manapparai மாட்டு சந்தை தான் ஃபேமஸான ஏரியா. இங்கே அட்டன் டயத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் மாடு வரையும் கொண்டாந்து இறக்கலாம். அந்தளவுக்கு பெரிய இடம் இருக்குது உள்ளே. பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் ரேட்டு பேசி எல்லாம் கொண்டாந்து கட்டி வச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆகும். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாடு வியாபாரம் முடிஞ்சிச்சு பாருங்கள். அவ்வளோ மாடு கொண்டாந்து கட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு jallikattu kaalai ஒன்று நிற்கிது பாருங்கள். kannukutty, சின்ன kannukutty, கொம்பு கூட இன்னும் அவ்வளோவா வரல.
அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது பேசிட்டாங்கன்னா செட் ஆகிடுச்சுன்னா அந்த சைடு கொண்டாந்து கட்டிடுவாங்க. இந்த பால் மாட்டுக்கு பாருங்கள், கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க அங்கிட்டு. மடி பாருங்கள் எவ்வளோ தூரம் இறங்கிடுச்சு பாருங்கள், ரொம்ப இறங்கி இருக்குது பாருங்கள் மடி. சந்தைக்குள்ளே உள்ள ரேட்டு பேசி கொண்டாந்து இங்கே தனியாக கட்டி வச்சுடுவாங்க. வாங்கிட்டு வந்து இங்கே கட்டி வச்சதுக்கப்புறம் சைஸ் வாரியாக பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றிடுவாங்க. அடுத்த சைடு லோடு கொண்டு போகிறதுக்கு எங்கிட்டு கொண்டு போகணுமோ அங்கே சைடு ஏற்றிடுவாங்க. பாருங்கள், இதில் வந்து பெரிய கண்ணுக்குட்டியாக மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. இந்த ஆட்டோவில் ஏற்றிட்டாங்க, கயிறு போட்டு கட்டிட்டாங்க. அதில் பாருங்கள், அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்க கண்ணுக்குட்டியெல்லாம் அதில் ஏற்றி கயிறு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொரு சைடாக கட்டி ஏற்றி அடுத்த சைடு கொண்டு போயிடுவாங்க. பாருங்கள், மணப்பாறை மாட்டு சந்தையில் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குன்னு பாருங்கள். இங்கே kannukutty கட்டி போட்டுருக்குறாங்க பாருங்கள். இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் தாங்க ஆயிருக்கும். எல்லாம் சின்ன சின்ன kannukutty தான். அது ஓடி போயிடும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கயித்தை போட்டு நல்லா கெட்டியாக கட்டி வச்சுருக்காங்க காலெல்லாம். அவ்வளோதாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறை மாட்டு சந்தையோட செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வீடியோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பார்ப்போம் எப்படி என்னென்ன மாடு வந்திருக்கு அப்படின்ட்டு.